ஸோ திருமணத்து மேலே இருக்க நம்பிக்கையே போய் இப்போ நிறைய லிவ் இன் ரிலேஷன்ஷிப்புங்கிற அந்த ஒரு கான்செப்டில் நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ அது எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. நீ யார், நான் நானாக இருக்கேன், நம்ம ரெண்டு பேசுகிறோம், நமக்குள்ள ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் இருக்குன்னு நீங்கள் சொன்ன அந்த கான்செப்ட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ இந்த திருமண பந்தம்ல அது பண்ண முடியாமல் உடஞ்சு போயிடுறாங்க, டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுறாங்க, பிரிஞ்சிடுறாங்க. Is this healthy?
நீங்கள் ஒரு பாண்டிங்கை ஒரு கயிறு வச்சு சொல்கிறீங்க.
ம்
சரி, இது ஒரு ட்ரெடிஷ்னல் மரபு.
ம்
2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததானே? இல்லை, தாலின்றது அப்போ கிடையாது. அதுக்கப்புறம் தான் நம்ம கொண்டு வந்தோம். எதுக்காகனா ஒரு ஆணும் பெண்ணும் தார்மீக அடிப்படையில் ஒன்றா இருக்கணும், இவங்களுக்குள்ள வேறு சில பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அதை கொண்டு வந்தோம். அதனால அது அப்படியே பயணிக்க ஆரம்பிச்சது. இப்போ அந்த கல்ச்சர் மாதிரி இது இல்லைனாலும் எங்களால் அந்த தார்மீக அடிப்படையில் இருக்க முடியும், ஒரு பாண்டிங்கில் இருக்க முடியும்னு முடிவு பண்ணுறாங்க. இது சரியா தப்பான்றதை இங்கேருந்து நம்ம பேசவே முடியாது. ஏன்னா அவங்கவுங்க, நான் திரும்ப சொல்கிறது தான், every independent individual decides it. நம்ம ஒரு கயர் அப்படி ஒரு தாலி அப்படின்னு உருவாக்குனதுக்கு காரணம் நம்ம முன்னோர்கள் நம்ம மரபுல வந்ததுனால.
ம்
இப்போ அது கட்டினதுனால சந்தோஷமா இருக்காங்களா, அது கட்டினதுனால அதே ஒத்துமையோட இருக்காங்களான்னா இல்லை. அதை தாண்டி சில விஷயங்கள் இருக்கு. அதை கொண்டு வந்ததுக்கு காரணம் எந்த விதமான ஒரு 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 தப்பான முயற்சியும் வெளியே இருந்து நடக்கக்கூடாது. ஒரு குடும்பம்னா ஒரு அமைப்பு வேணும். இதுக்காகவாது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க மாட்டாங்களா? இந்த ஒரு பந்தத்தை காப்பாத்துறதுக்காகவாது ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க மாட்டாங்களா? இதனால பூமிக்கு வந்த சில உயிர்களை ஒன்னா வைக்கிறதுக்காக இது இருக்காதா அப்படின்னு கொண்டு வந்தது. It is a safety system. It's safety system. அது நிஜம்தான், அது இருக்கணும். அது இருந்தால் தான் சில விஷயங்கள். ஆனால் இதை தாண்டி there is something called பாண்டிங்ல. நீங்கள் என்னதான் திருமண பந்தத்தில் இருந்தாலும் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வரலன்னா எப்படி ஒன்றா பயணிக்க முடியும்? கரெக்ட்ல? அப்போ வெறும் தாலி கட்டிட்டோம், அது திருமணம் ஆயிடுச்சுன்றதுனால அந்த பந்தத்துக்குள்ள நீங்க இருக்கணும்ன்றது கட்டாயம் ஆயிடுச்சுன்னா நீங்க எப்படி நிம்மதியா இருப்பீங்க? நீங்க நிம்மதியா வாழணுமா இல்ல பந்தத்துல வாழணுமான்ற முடிவு உங்ககிட்ட தான் இருக்கு. அதை வெளியே இருந்து நான் டிசைட் பண்ண முடியாது. ஏன்னா என் பார்வையில் அது வேற மாதிரி இருக்கும். ஒரு ஒருத்தர் பார்வையும் அது வேற. ஒரு சில பேர் ரொம்ப புனிதமானதுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் இது தேவையே கிடையாதுங்க, இதை தாண்டி மனம்னு ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் இது இல்லாம மனம்னு போனா தான் தோணித்தனமாயிடும், அப்போ இந்த பந்தம் தான் உங்களை கட்டி வைக்கணும். இது ஒரு ஒரு மனிதனோட எண்ணத்தை சார்ந்தது. அன்னைக்கெல்லாம் வந்து நம்ம படித்த கதைகள்ல மனைவின்றவங்க கணவன் பேர் சொன்னாலே அந்த அம்மா ஓடி வந்துருவாங்கன்னு சொல்லி, இன்னைக்கு அப்படி நடக்குதா?
ஆமாம், இல்லை.
நீங்க 100 தடவை கூப்பிட்டா கூட ஃபோன் எடுக்க மாட்டாங்க. சரியா? அதனால இந்த காலம் சரி, நீங்க எல்லா விஷயத்துக்கும் குறை சொல்ல ஆதி காலத்துக்கு போயிடுறீங்க, நிஜம் சொல்றதுக்கு நிகழ்காலத்துக்கு வர மாட்டீங்க. நம்ம அன்னைக்கு ஒரு பெர்சிவரன்ஸ் உள்ள வச்சுக்கிறோம், அதை இங்க எடுத்துட்டு வந்து பேசுறோம். இதுவும் அதுவும் மேட்சே ஆக மாட்டுது.